திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்த சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 102வது திருப்பதிகம். தலம் திரு சீகாழி, பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். உரவார் கலையின் கவிதை புலவர்க்கு ஒரு நாளும் கரவாவன் கை கற்றவர் சேரும் கலிக்காழி அறவாரறையா அவுண புறமூன்றெரி செய்த சரவாயென்பார் தத்துவ ஞான தலையாரே. மொய் சேர் வண்டுன் மும்மத நாள்வாய் முரண் வேழ கை போல் வாழை காய்குலையீனும் கலிக்காழி மை சேர் கண்டத்து என் தோள் முக்கண் மறையோனே ஐயா என்பார்க்கு அல்லல்களான அடையாவே. இளக கமலத்தீன் களியங்குங் கழிசூழ இளக கமலத்தீன் களியங்குங் கழிசூழ கழக புரிசை கவினார் சாரும் கலிக்காழி அழக திருநல் நுதலி பங்கா அரணே என்று உலக பாடும் அடியார் குறுநோய் அடையாவே. என்னார் முத்தம் ஈன்று மரகதம் போல் காய்த்து கண்ணார் கமுகு பவளம் பழுக்கும் கலிக்காழி பெண்ணோர் பாகா பித்தா பிரானே என்பார்க்கு நன்னாவினைகள் நாள்தோறும் இன்பம் நணுகும் மே. மழையார் சாரல் செம்புனல் வந்தங்கு அடிவருட கழையார் கரும்பு கண்வளர் சோலை கலிக்காழி உழையார் கரவா உமையாள் கணவா ஒளிர் சங்க குழையா என்று கூறவல்லார்கள் குணவோரே. குறியார் திரைகள் வரைகள் நின்றுங் கோட்டாறு கரியார் கழிசம் பிரசங் கொடுக்கும் கலிக்காழி வெறியார் கொன்றை சடையா விடையா என்பாரை அறியா வினைகள் அருநோய் பாவம் அடையாவே. உலங்கொள் சங்கத்தார் கலியோதத் துதையுண்டு கலங்கள் வந்து கார்வயலேறும் கலிக்காழி இலங்கை மன்னன் தன்னை இடர்கண்டு அருள் செய்த சலங்கொள் சென்னி மன்னா என்ன தவமாமே. ஆவி கமலத்து அன்னம் இயங்குங் கழி சூழ காவி கண்ணார் மங்கலம் மோவா கலிக்காழி பூவில் தோன்றும் புத்தேளொடு மாலவன் தானும் மேவி பரவும் அரசே என்ன வினை போமே. மலையார் மாடம் நீடுயர் இஞ்சி மஞ்சாரும் கலையார் மதியம் சேர்த்தரும் மந்தன் கலிக்காழி தலைவா சமணர் சாக்கியர்க்கு என்றும் அறிவொன்னா நிலையா என்ன தொல்வினையாய நில்லாவே. வடிகொள்வாவி செங்கழு நீரில் கொங்காடி கடிகொள் தென்றல் முன்றினில் வைகும் கலிக்காழி அடிகள் தம்மை அந்தமில் ஞான சம்பந்தன் படிகொள் பாடல் வல்லவர் தம்மேல் பழி போமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெரியநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.